Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை தீபம் வந்து அணையாமல் நின்று எரியறதுக்கும் அடியில் வந்து எண்ணெய் கசியாமல் எப்படி தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறத ரெண்டு டிப்ஸை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பஞ்சு வந்து கிடைக்கிது. இந்த ரெண்டு முனையும் வந்து ஒன்றா இணைச்சி இந்த மாதிரி திரித்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு ஏற்றும் போது இப்போ தீபம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் எரியும் போது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அடியில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா விளக்குக்குள்ளே வந்து அழகாக வந்து அது வந்து செட் ஆகிடும். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை தீபம் இது வேணும், பஞ்சு வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நூல் தீபம் நூலில் வந்து ஏற்றுறதோட இந்த மாதிரி வந்து பஞ்சு வச்சு ஏற்றுறது தான் வந்து விசேஷம். அதனால் நீங்கள் வந்து பஞ்சு யூஸ் பண்ணியே வந்து தீபம் வந்து ஏற்றுவதற்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு நாலு விளக்கு எடுத்துருக்கிறேன். அதை வந்து கழுவி இந்த மாதிரி தொடச்சி வச்சுருக்கிறேன். வெயிலில் வந்து காய வைக்காதீங்க, அப்புறம் வந்து எண்ணெய் வந்து அதிகமாக வந்து அது வந்து உறிஞ்சும். பின்பக்கம் வந்து எண்ணெய் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நான் பெயிண்ட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், எல்லா விளக்குலேயுமே வந்து நான் அடியில் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து விளக்கு எண்ணெய் வந்து அடியில் லீக் ஆகாது. மேலேயும் வந்து என்ன பண்ணியிருக்கேன், உங்கள்கிட்ட என்ன பவுடர் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ, நான் வந்து நைசில் பவுடர் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து விளக்கு ஃபுல்லாக ஏற்றுறதுக்கு முன்னாடி, எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டிங்கன்னா அந்த சின்ன சின்ன ஓட்டை வழியாக வந்து அந்த விளக்கு எண்ணெய் போகாமல் தீபம் வந்து நல்லா நின்று எரியும், எண்ணெயும் வந்து கசியாது. நம்ம அடியிலையும் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். அதனால் மேலேயும் இந்த மாதிரி கோ கோட்டிங் கொடுத்துட்டிங்கன்னா எண்ணெய் வந்து லீக்கே ஆகாது. இப்போது தீபத்துக்கு மேலே வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறோம். மஞ்சள் வந்து நான் லைட்டாக எண்ணெய் தொட்டு அந்த வாய்ப்பகுதி ஃபுல்லாக தடவிட்டு நான் மஞ்சளை வந்து அப்படியே டிப் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எல்லா விளக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும். எல்லா விளக்கும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம குங்குமம் வந்து எல்லாத்துக்கும் வச்சிடலாம். நம்ம கையாலேயே வந்து குங்குமம் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருக்கும். தீபம் வந்து இந்த நான் செஞ்ச பஞ்சு மாதிரி நடுவில் வச்சு ஏற்றலாம். சிலர் வந்து அந்த மாதிரி பஞ்சு இல்லைன்றவங்க நம்ம அந்த மொனை கூர் பகுதியிலேயே நம்ம எப்போதும் தீபம் ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி பஞ்சு திரியும் வந்து கிடைக்கிது. இதையும் நான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டு திரியும் வச்சு நான் எப்படி ஏற்றுறதுன்னு காட்டுறேன். இப்போ பஞ்சு திரி வந்து இது வந்து நம்ம கடையில் கிடைக்கிறது. இதை இந்த மாதிரி மடித்து ஃபோல்ட் பண்ணி இப்படி நல்லா வந்து ஜாயின் பண்ணி திரிச்சுக்கோங்க. ரெண்டு விளக்கு நான் வந்து இந்த பஞ்சு திரியும் ரெண்டு வந்து நான் செஞ்ச பஞ்சும் வந்து வச்சு ஏற்ற போகிறேன்.
இப்படி வந்து ஏற்றும் போது தீபம் வந்து ரொம்ப நேரம் வந்து அணையாமல் நின்று எரியும். இதில் வந்து ரெண்டு பொருள் வந்து நான் முக்கியமாக சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கிது, நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ விளக்கில் எல்லா திரியும் போட்டாச்சு. அணையாமல் நின்று எரியறதுக்கு ரெண்டு பொருள் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, கற்பூரம். அதை வந்து தூள் பண்ணி எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சூடம் அப்புறம் சாம்பிராணி, தூள் சாம்பிராணி ரெண்டையுமே வந்து தூள் பண்ணி இந்த மாதிரி அந்த விளக்கில் ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுட்டிங்கன்னா விளக்கு ஏற்றும் போது ரொம்ப நறுமணமாக இருக்கும். நம்ம கோயிலில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இது வந்து சாம்பிராணி, தூள் சாம்பிராணி இதையும் போட்டு நீங்கள் வந்து இதில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். எல்லாத்துக்கும் போட்டாச்சு. அதே மாதிரி நான் பெயிண்ட் பண்ண சில விளக்கு அதுக்கும் அதே மாதிரி தான் நான் வந்து போட்டு தீபம் ஏற்றிருக்கேங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா நின்று எரியும். இப்போ வந்து காற்றில் வந்து அணையாதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நான் வந்து ஊதி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அணையாமல் எரியுதுன்னு. இன்னொரு டிப்ஸ் வந்து இந்த சைடில் நம்ம விளக்கு ஏற்றும் போது கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது மேலே ஒரு விளக்கு வந்து சின்ன விளக்கு கவுத்து வச்சுருப்பாங்க. அப்படியும் வைக்கலாம். இல்லைனா அது மேலே வந்து ஒரு ரூபா காயின் இந்த மாதிரி வச்சிங்கன்னாலும் விளக்கு வந்து அணையாமல் நின்று எரியும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் வந்து இதை ஊதி காட்டுறேன். விளக்கு பாருங்கள், அணையாமல் திரும்ப திரும்ப வந்து கம்மியாகுது, அப்புறம் நல்லா எரிய ஆரம்பிச்சிருது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. Thank you.